சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு சிறப்பு காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் பதிலடி கொடுப்பதற்காக எதற்கு ஈரானினுடைய இஸ்பஹான் பகுதியை தேர்வு செய்தது என்பது தொடர்பாகவும், இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதற்கு ஈரான் தயாராகி வருகிறது என்பது பற்றியும், மறுபுறம் இந்த ஈரான் இஸ்ரேல் மோதலில் 9 நாடுகள் இணையப் போவதாக பிரித்தானிய ஜோதிடரினுடைய திகிலூட்டும் கணிப்பு தொடர்பாகவும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இஸ்ரேல் ஈரான் இந்த இரு நாடுகளுக்கும் இடையே பல வாரங்களாக அதிகரித்து வருகின்ற பதற்றத்தை தொடர்ந்து ஈரானுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேலானது வெள்ளிக்கிழமை ஏவுகணை மூலம் தாக்குதல்களை நடத்தியது. அமெரிக்க அதிகாரிகள் இந்த தகவலை தெரிவித்தார்கள். இஸ்பஹான் பிராந்தியத்தின் மீதான இந்த தாக்குதலின் விளைவுகள் மற்றும் சேதத்தினுடைய அளவு குறித்து முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஈரான் அரசு ஊடகங்கள் தாக்குதல் பற்றி விரிவாக செய்தி அறிக்கைகளை வெளியிடவில்லை. சிரியாவில் ஈரானிய வளாகத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய முன்னறிவிப்பில்லா தாக்குதல் என கடந்த சில வாரங்களாக இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவி வந்தது. தற்போது பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. பல சந்தர்ப்பங்களில் சிரியா மற்றும் ஈராக்கில் உள்ள ஈரானிய ஆதரவு ஆயுத குழுக்களை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். ஆனால் இஸ்ரேல் வழக்கமாக அவற்றை பற்றி உறுதியான தகவலை வெளியிடாது. அதுபோலவே இந்த தாக்குதலில் எந்த வகையான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன அல்லது அவை எங்கிருந்து ஏவப்பட்டன என்பது தெளிவாக தெரியவில்லை. தாக்குதலில் ஏவுகணை ஒன்று ஏவப்பட்டதாக அமெரிக்க வட்டாரங்கள் தெரிவித்தன. ஆனால் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்த சிறிய ட்ரோன்களை ஈடுபடுத்தியதாக ஈரான் தரப்பு கூறுகிறது. இஸ்பஹானில் இருக்கின்ற ஒரு ஜெனரல் ஒருவரை மேற்கோள் காட்டி சந்தேகத்திற்குரிய ட்ரோன் போன்ற வானூர்தியை நோக்கி வான் பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதால் வெடிச்சத்தம் கேட்டது. இதனால் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்று கூறியதாக அரசு ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. ஈரானினுடைய சக்தி வாய்ந்த இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை பிரிவினுடைய நெருங்கிய தொடர்புடைய ஈரானினுடைய பகுதி அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான தஸ்னிம் இஸ்பஹானில் உள்ள அணுமின் நிலையத்தின் வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. அந்த வீடியோவில் அந்த அணுமின் நிலையம் தாக்கப்பட்டதற்கான எந்த அறிகுறிகளும் தெரியவில்லை. அணுசக்தி நிலையங்களுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என சர்வதேச அணுசக்தி நிறுவனமும் உறுதி செய்திருக்கிறது. தாக்குதலை தொடர்ந்து ஈரான் உடனடியாக வணிக விமானங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்தது. ஆனால் அந்த தடைகள் சில மணி நேரங்களுக்கு பிறகு நீக்கப்பட்டது. ஈரான் ஆதரவுடைய ஆயுத குழுக்கள் செயல்படுகின்ற பகுதியான ஈராக் மற்றும் சிரியாவிலும் தாக்குதல்கள் பதிவாகி இருக்கிறது. ஆனால் அவை நேரடியாக இஸ்பஹான் தாக்குதலுடன் தொடர்புடையதா என்பது தெளிவாக தெரியவில்லை. உள்ளூர் நேரப்படி வெள்ளிக்கிழமை அதிகாலை சிரியாவினுடைய தாக்குதலில் இருக்கின்ற ஒரு வான் பாதுகாப்பு தளம் ஒன்று இஸ்ரேலிய ஏவுகணையால் தாக்கப்பட்டதாக சிரிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலின் பின்னணியில் தாம் இருப்பதாக இஸ்ரேல் உறுதிப்படுத்தவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேலானது தாக்குதலுக்காக ஏன் ஈரானினுடைய இஸ்பஹான் மாகாணத்தை தெரிவு செய்தது என்று பார்த்தால், இஸ்பஹான் மாகாணம் ஈரானினுடைய மையப்பகுதியில் இருக்கின்ற ஒரு பெரிய பகுதி. அங்கிருக்கின்ற மிகப்பெரிய நகரத்தால் இந்த பெயரை பெற்றது. ஒரு பெரிய விமானத்தளம், பெரிய ஏவுகணை தயாரிப்பு வளாகம் மற்றும் அணுசக்தி நிலையங்கள் என குறிப்பிடத்தக்க ஈரானிய ராணுவ உள்கட்டமைப்பு வசதிகள் இந்த பகுதியில் தான் இருக்கிறது. இஸ்பஹான் உண்மையிலுமே ஈரானிய அணுசக்தி திட்டத்தினுடைய மையமாக இருக்கிறது என்று சொல்லலாம். பயிற்சி, ஆராய்ச்சி மற்றும் சிலர் சொல்லுவது போல ஈரானிய அணுசக்தி திறனை மேம்படுத்துவதற்கான இடம் இது. எனவே இந்த தளத்தின் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் முடிவு செய்திருக்கலாம். ஏனெனில் இஸ்ரேலியர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அச்சம் ஈரான் வசம் இருக்கின்ற ஏவுகணைகள் கிடையாது, ஈரானினுடைய இலக்காக இருக்கின்ற நாளைய அணுசக்தி திறன். கடந்த வார இறுதியில் நடந்த ஈரானிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் எப்போது எப்படி பதிலடி கொடுக்கும் என மேற்கொண்ட ஊகங்கள் நீடித்து வந்த நிலையில் தற்போது இந்த இரண்டு நீண்டகால எதிரிகளுக்கும் இடையேயான நிழல் யுத்தமானது ஆபத்தான முறையில் வெளிப்படையான நிஜ மோதலாக மாறியிருக்கிறது. கடந்த வார இறுதியில் நடத்தப்பட்ட ஈரானினுடைய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளினுடைய திரளான தாக்குதலுக்கு ஏதோ ஒரு வகையில் பதிலளிக்கப் போவதாக இஸ்ரேல் கூறி தற்போது தாக்குதலையும் மேற்கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய பதிலடியினுடைய தொடக்கமாகவோ அல்லது முடிவாகவோ இது இருந்தாலும் இது மிகவும் மட்டுப்படுத்தப்பட்டதாகவே தோன்றுகிறது. இஸ்பஹான் தற்போது சாதாரண நிலைமையில் இருக்கிறது. இதேவேளை எங்களினுடைய தாக்குதல்களுக்கு எதிராக இஸ்ரேலால் உறுதிப்படுத்தப்பட்ட புதிய தாக்குதல்கள் இல்லாத வரைக்கும் நாங்கள் எந்தவிதமான புதிய எதிர்வினைகளையும் மேற்கொள்ளப் போவதில்லை அப்படின்னு சொல்லியும் தற்போது இஸ்ரேல் நடத்தியது ஒரு தாக்குதலே கிடையாது, அவை ட்ரோன்களும் கிடையாது, மாறாக எங்களினுடைய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மைகள் போலவே இருந்தன என்று ஈரானினுடைய வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் குறித்து தெரிவித்திருக்கிறார். எனவே இனி என்ன நடக்கப் போகிறது என்பது இரண்டு விஷயங்களை பொறுத்தது. ஒன்று, இஸ்ரேல் தற்போது ஈரான் மீது நடத்திய தாக்குதலானது இஸ்ரேலிய தாக்குதலினுடைய முடிவாக இருக்குமா என்பது. அடுத்தது, ஈரான் மீண்டும் பதிலடி கொடுக்க போகிறதா என்பதையும் பொறுத்துத்தான் இந்த விஷயம் இருக்கிறது. ஆனால் இந்த சமீபத்திய தாக்குதலினுடைய சேதம் பற்றி இன்னமுமே தெளிவான கருத்துக்களை ஈரான் வெளியிடவில்லை. இதுகுறித்து ஈரான் பதிலளிக்க முற்படுமா என்பதும் தெரியவில்லை. இந்நிலையில் இஸ்ரேலினுடைய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது குறித்து ராய்டர்ஸ் செய்தி முகாமைக்கு ஈரானினுடைய மூத்த அதிகாரி ஒருவர் பேட்டி அளித்த போது இஸ்பஹான் நகரின் மீது தாக்குதல் நடந்ததாக கூறப்படுகின்ற ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர் அளித்திருக்கின்ற பேட்டியில் இஸ்ரேலுக்கு உடனடியாக பதில் கொடுக்கின்ற திட்டம் ஈரானிடம் இல்லை என்று கூறியிருந்தார். இந்த தாக்குதலில் வெளிநாட்டு சக்திக்கு தொடர்பு இருக்கிறதா என்பது இன்னும் உறுதியாகவில்லை என்றும் எந்த ஒரு வெளிநாட்டு தாக்குதல்களையும் தாங்கள் எதிர்கொள்ளவில்லை என்பதோடு எங்களுடைய ஆலோசனையானது தாக்குதலை காட்டிலும் ஊடுருவல் குறித்ததாகவே இருக்கிறது என்றும் பெயர் வெளியிட விரும்பாத ஈரான் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தார். அதற்கு முன்னதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அந்த நாட்டு நிபுணர் ஒருவர் இஸ்பஹான் நகரில் உள்ள வான் பாதுகாப்பு அமைப்புகளால் சிறிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன.
ஈரானுக்குள் நுழைந்த ஊடுருவல்காரர்களால் அவை பறக்கவிடப்பட்டிருக்கின்றன என்று அவர் கூறியிருந்தார். அவருடைய இந்த கருத்து இஸ்ரேல் தான் தாக்குதல் நடத்தியது என்ற கூற்றை மறுக்கும் வகையில் அமைந்திருந்தது. இதைவிட மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலும் சரி அதிக அளவில் மட்டுப்படுத்தப்பட்டதாகவே இருந்தது. எனவே ஈரான் இஸ்ரேல் மீது மீண்டும் பதிலடி தாக்குதலை நடத்துவதற்கோ அல்லது இஸ்ரேலானது மீண்டும் ஈரான் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களோ மிகவும் குறைவாகவே இருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேல் நாட்டிலிருந்து வெளியான சில பதிவுகள் அந்த நாட்டினுடைய அரசியல் பிளவுகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. தீவிர தேசியவாத பாதுகாப்பு அமைச்சரான இடாமர் பென்கிவர் ஈரான் மீதான தாக்குதலை பலவீனமானது, அதாவது முழுமையற்ற ஒரு தாக்குதல் என்று விமர்சித்திருந்தார். இதனால் கடும் கோபமடைந்த இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாயர் லாபிட் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இடாமர் பென்கிவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவருடைய கருத்து இஸ்ரேலை கேலி செய்து தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்பதோடு இஸ்ரேலிய வரலாற்றில் சொந்த நாட்டை இந்த அளவுக்கு அவமானப்படுத்திய ஒரு அமைச்சர் இதற்கு முன்னர் எவருமே இல்லை அப்படின்னு சொல்லியும் கடுமையாக இடாமர் பென்கிவரை எதிர்க்கட்சி தலைவர் விமர்சித்திருக்கின்றார். மறுபுறம் ஈரான் மீதான இந்த ஏவுகணை தாக்குதல் குறித்து எந்த அறிக்கையும் வெளியிடாமல் அமெரிக்க வெளியுறவு செயலர் ஆண்டனி பிளிங்கன் தயக்கம் காட்டி வருகிறார். இஸ்ரேல் மற்றும் ஈரானினுடைய பரஸ்பர தாக்குதல்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் கட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றாகவும் இருப்பதால் மிகப்பெரிய மோதல் தவிர்க்கப்பட்டு விட்டது என்று அர்த்தமா என்று செய்தியாளர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். காசாவில் இருக்கின்ற ரஃபா நகரம் தொடர்பாக அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்ன என்றும் ஆண்டனி பிளிங்கனிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு பதிலளித்த ஆண்டனி பிளிங்கன் பதற்றத்தை குறைப்பதிலும் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் நிதானத்தை கடைபிடிக்குமாறுமே வேண்டுகோள் விடுப்பதிலும் தான் எங்களுடைய கவனம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிவித்திருந்தார். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் குறித்து கருத்து தெரிவிக்காமைக்கான காரணம் குறித்து அவரிடம் கேட்டபோது அதை பற்றி பேச விரும்பாதவர் என்ன சொல்கிறார், இந்த நேரத்தில் என்ன பேசினாலும் அது சலிப்பு தருவதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். எவ்வாறாயினும் அமெரிக்காவானது எந்த ஒரு ராணுவ நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்றும் பதற்றங்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகளில் அது தொடர்ந்துமே ஈடுபடும் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறார். இதற்கிடையில் பிரித்தானிய ஜோதிடரான கிரேக் ஹாமில்டன் பார்க்கர் இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதலில் இன்னும் 9 நாடுகள் இணையும் என்று மீண்டும் ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். அண்மையில் அவர் ஈரானுக்கு இஸ்ரேலானது பதிலடியை உறுதியாக வழங்கும் அப்படின்னு சொல்லி கணித்திருந்தார். புதிய நாஸ்ட்ராடாமஸ் என அழைக்கப்படுகின்ற அவர் இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதல் தொடர்பில் புதிய காணொலி ஒன்றை தற்போது பதிவு செய்திருக்கின்றார். அதன்படி அவர் இந்த போரானது அடுத்த கட்டத்திற்கு நகரும் அப்படின்னு சொல்லியும் இதுவரை தொடர்பில்லாத 4 நாடுகள் இந்த மோதலில் களமிறங்கும் அப்படின்னு சொல்லியும் கணித்திருக்கின்றார். அதில் முதலாவதாக ரஷ்யா களமிறங்கும் அப்படின்னு சொல்லியும் ஏற்கனவே ரஷ்யாவானது இந்த விவகாரத்தில் தலையிட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாவதாக வடகொரியாவும் இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஏதோ ஒரு தரப்புக்கு ஆதரவளிக்க இருப்பதாகவும் அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு சீனா மற்றும் ஜெர்மனியும் களமிறங்கும் எனவும் சவுதி அரேபியா, துருக்கி, எகிப்து, ஜோர்டானும் களமிறங்க வாய்ப்பிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவருடைய இந்த கணிப்பு நிஜமாகும் பட்சத்தில் மூன்றாம் உலகப் போர் என்பது ஆரம்பமாகிவிடும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.